அனைத்துலக நிலையிலான கராத்தே போட்டியில் மலேசியா பதக்கங்களை பெற்று இரண்டாவது நிலையில் தேர்வானது. பேராக் மாநிலத்தில் ஈப்போவில் நடைபெற்ற இருபதாவது அனைத்துலக நிலையிலான கராத்தே போட்டியில் இந்தியா அதிக பதக்கங்கள் வெற்றி பெற்று முன்னணி வகித்துள்ளது. இப்போட்டியில் மலேசிய தொடக்கத்தில் முன்னணி வகித்து வந்த போதிலும் இந்தியா விளையாட்டாளர்களிடம் தொடர்ந்து போராடி முன்னுக்கு வந்த வேளையில் மலேசியா இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. பேராக் மாநில கராத்தே சங்கத்தின் பேராதரவுடன் ஒகினாவா கோஜி ரியூ மலேசியா ஏற்பாட்டில் இப்போட்டி மே பத்து தொடங்கி இன்று மே பன்னிரெண்டாம் தேதியுடன் நிறைவு பெற்றது. இம்முறை India, Maldives, Nepal, Sri Lanka, Malaysia, Singapore, Thailand, Uzbekistan ஆகிய நாடுகளை சேர்ந்த சுமார் நானூற்றி ஐம்பது போட்டியாளர்களும் உள்நாட்டிலிருந்து ஆயிரம் போட்டியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர் என்று அதன் ஏற்பாட்டுக்குழு உதவித் தலைவர் ஸ்டான்லி கூறினார். ஈப்போவில் உள்ள மாநகர மன்ற பூப்பந்து அரங்கில் நடைபெற்ற கராத்தே போட்டிக்கு மாநில அரசாங்கம் பேராதரவு வழங்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இப்போட்டி பல பிரிவுகளாக நடத்தப்பட்டது. எட்டு வயது முதல் முதியோர் வரை சுமார் ஆயிரத்தி ஐநூறு போட்டியாளர்கள் பங்கெடுத்துக் கொண்டனர். மிகவும் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்ட கராத்தே போட்டியில் இம்முறை அதிகமான சிறுவர்கள் களமிறங்கியது அனைத்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
Master Andrew from Tamil Nadu, India. இப்போ மலேசியாவில் இப்போ வந்து ஈப்போவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாவது சர்வதேச கராத்தே போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. வெகு சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. பதினாறுகளுக்கு மேலே நாடுகள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து நாங்கள் என்னோடய பிள்ளைகள் ஏழு பேர் வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து கலந்து எங்கள் பிள்ளைங்களை வந்து இதுவரை நடந்த போட்டிகள் கத்தா போட்டிகளில் நான்கு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கல பதக்கங்கள் வாங்கி நாங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கோம். இன்னும் இன்றைக்கு நடக்க இருக்கிற போட்டிகளையும் நாங்கள் வந்து நிறைய தங்கப் பதக்கங்களை குவிப்போம் சந்தோஷத்தோடு இருக்கிறோம். நாங்கள் இந்த மலேசியாவில் நடக்கிற நடந்துக்கிட்டு இருக்கிற போட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா பதினான்கு வருஷத்துக்கு மேலே நான் வந்துட்டு இருக்கேன். நிறைய பிளேயர்ஸ் நாங்கள் கொண்டு வந்து இங்கே உருவாக்கி நாங்கள் எங்கள் நாட்டுக்கும் பெருமை சேர்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. இன்றைக்கி எங்களோட பார்த்தீங்கன்னா உயிஸ் பாகிஸ்தான், மால்தீவ்ஸ், சிங்கப்பூர், மலேசியா, நேபாள், இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கும் நாங்கள் நடக்கிறதுல நிறைய வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத நாங்கள் எல்லாம் தெரிவிச்சுக்கிறோம்.
என் பெயர் சுபலக்ஷனா. ந- என்னோ- என்னோட பள்ளி பெயர் எஸ்டிகேடி சென்ட் பிலோமினா கான்வென்ட். இன்னது நா- நான் டோர்னமெண்ட் ஈப்போ டோர்னமெண்ட் வந்திருந்தேன். இனு இனது நான் கோல்ட் மெடல் எடுத்திருந்தேன். இனிமே நான் நிறையா கோல்ட் மெடல் எடுக்கணும்.
வணக்கம். அரினா பேட்மிண்டன் ஈப்போ உள் அரங்கிலிருந்து இருபதாவது அகில உலக ஒக்கினவா கோஜுரு கராத்தே போட்டியின் ஏற்பாட்டு குழு உதவித் தலைவர் மாஸ்டர் ஸ்டாலின் பேசுகிறேன். மூன்று நாள் நடைபெற்ற இந்த போட்டி மிகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நடை நடை- நடைபெற்று கொண்டிருக்கிறது. இறுதி கட்டத்திலே இந்திய அணியும் மலேசிய அணியும் பல பரீட்சையில் இருக்கின்றன. இப்பொழுது பார்க்க போனால் இந்திய அணி முன்னிலையில் இருக்கிறது தான் என்று சொல்ல வேண்டும். காரணம், பதக்கப்பட்டியலே அதிக தங்கங்களை வாரி குவித்து மு- முதல் நிலையிலே இருக்கிறார்கள். இந்தியாவில் கராத்தேயை பொறுத்த மட்டில் அங்கே அதன் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கிறது. அங்கு இருக்கும் மாஸ்டர்களின் அர்ப்பணிப்பு உருவோடு இந்த பயிற்சியினை வழங்குவதால் அந்த மாணவர்கள் சிறப்பான ஒரு வெளிப்பாடை கொண்டு வந்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு ஆயிரத்தி இருநூறு போட்டியாளர் பங்கு பங்கு பெற்ற இந்த போட்டியில் இந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு போட்டியாளர்கள் பங்கு பெற்று ஒரு மாபெரும் சாதனையாக படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.